ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மரகத தண்டாயுதபாணி கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நடுப்பழனின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவை பார்க்கலாம், உள்ளே போகலாம் வாங்க. அருள்மிகு சித்தி விநாயகர் உடனுறை அருள்மிகு மரகத தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நடுபழனி.
கோயிலில் தான் எடுப்பாங்க.
குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் எனும் பழமொழிக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா இங்கு பார்த்தீங்கன்னா மலை மீது அமர்ந்துள்ளார் முருகன். மலை அடிவாரத்தில் விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை செலுத்திட்டு நாம் படியேற ஆரம்பிக்கலாம். அமைதியான இடத்துல சிறுவனாக, அழகனாக, பேரழகனாக இருக்கிறார் முருகன். தன் புண்ணியாலே பார்த்தீங்கன்னா பேரருள் வழங்குற அந்த குழந்தைய பார்த்து கொண்டே இருக்கலாம் என தோன்றும். இந்த தலத்தோட வரலாறை பற்றி பார்ப்போம். பல ஆண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முத்துசாமி என்பவரது கனவுல முருகன் தோன்றியிருக்காரு. இந்த இடத்துல வந்து கோயில் எழுப்ப வேண்டும்னு சொல்லியிருக்கிறாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா அவரும் வந்து மலை உச்சியில் வந்து வேலாயுதத்தை நிறுவி வழிபாடு செய்ய தொடங்கியிருக்காரு. பின்னர் பார்த்தீங்கன்னா அவரது அயராத உழைப்பினால் இந்த கோயில் உருவானது. இங்கே இன்னொரு மகானை பற்றி சொல்லி ஆகணும். அவர் தான் வந்து காஞ்சி மகா பெரியவர். ஒரு முறை பார்த்தீங்கன்னா அவர் இங்கே வந்திருந்த போது நடுப்பழனி என பெயர் இந்த கோயிலுக்கு சூட்டியிருக்கிறாரு.
இந்த இடம் பாருங்க, மேலே சிவன் இருக்காரு. அது கீழே பார்த்தீங்கன்னா முருகர் வந்து 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க. அந்த உடைய தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குளம் மாதிரி அமைப்பு இருக்குது. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா 6 குழந்தைகள், 6 கார்த்திகை பெண்களோடு இருக்காங்க. எவ்வளோ அழகான ஒரு அமைப்பு பாருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ் பாருங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் இடும்பன், இவர் கடம்பன். மேலே கோயிலுக்குள்ள போகலாம்.
நடுப்பழனி மலை பார்த்தீங்கன்னா பசுமையான பெருங்கரண கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. சுமார் 300 அடி உயரமுள்ள கனகமலையான நடுப்பழனி வடக்கில் 128 படிக்கட்டுகள் கொண்டு மலையேற வசதியாக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்கு. மேற்கு புறம் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் மலை ஏறும் சாலை வசதியும் இருக்குது. மலை உச்சியில் இந்த கோயில் உருவாக மூல காரணமாக இருந்த முத்துசாமி சித்தருடைய ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சத்குரு ஸ்ரீலஸ்ரீ முத்துசுவாமி தீர்த்தருடைய ஜீவசமாதி இருக்குது. அதை போய் பார்க்கலாம் வாங்க.
இவர் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானோட அருளால் பல சித்து விளையாட்டுகளில் வரம் பெற்றிருந்தார். ஆனால் அந்த சக்தி எல்லாமே பக்தர்களுடைய நலம் பெறுவதற்காக மட்டுமே பயன்படுத்தியிருக்காரு. தன்னை நாடி வந்த அடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா திருநீறு மட்டுமே தந்து அனைத்து வகை நோய் மற்றும் ஆபத்திலிருந்து காத்தருளி உள்ளதை பக்தர்கள் வந்து நினைவு கூர்றாங்க. இவர் கூடு விட்டு கூடு பாயும் வித்தையில் வல்லவர் என்று இவரது சீடர்கள் பலரும் கூறுகின்றனர்.
இந்த அவருடைய தெய்வ சமாதி மேலே பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்திலே ஆன அழகான இது இருக்கு பாருங்க. மேலே பாருங்க, ஒரு மன அமைதி தருது. சர்க்கரை போற்றி போற்றி.
மரகத கல்லாலான இவர் பழனி தண்டாயுதபாணி போலவே உள்ளார். இவருக்கு இருபுறத்திலும் பார்த்திங்கன்னா மயில்களும் நாகங்களும் பின்புறத்தில் மயில் தோகையும் அமைக்கப்பட்டுள்ளன. இவரை வலம் வந்து வணங்கிய பின் பிரகாரத்தில் அமர்ந்தாலே போதும், நம்மக்கிட்ட இருக்கிற கோபம், பொறாமை, ஆங்காரம் எல்லாமே கரைஞ்சிடும்.
மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டில் கட்டியிருக்காங்க. வேண்டுதலுக்கு வந்து தொட்டில், வளையல் எல்லாமே கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி வந்து தண்ணி தொட்டியும் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு க்ளீனான ஒரு கோயிலாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே வீடு இல்லாதவங்க வந்து வீடு கட்டணும்னு கல் எடுத்து வைக்கிறாங்க. குழந்தை பேருக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த வேண்டுதல் வந்து இந்த முருகர் வந்து அருள் பாலிக்கிறாருன்னு சொல்லிட்டு பக்தர்கள்லாம் சொல்கிறாங்க. நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரம்மாண்டமான முருகன் சிலையை பார்க்க.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. அமைவிடம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா பெருங்கரணை கிராமத்தில் உள்ள சிறிய மலையே நடுப்பழனி ஆகும். மேல்மருவத்தூருக்கு தெற்க பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தூரத்தில் இடதுபுறமாக முருகன் கோயில் வளைவு வரும். அதில் உள்ள நுழைஞ்சதுமே ரயில் கிராசிங் வரும். அதிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது தான் இந்த தலம்.
வாங்க கிட்ட போவோம்.
இந்த மலையில் மேற்கு அடிவாரத்தில் 45 அடி உயரம் முருகன் சிலை மலேசியா பத்துமலை முருகன் சிலை போலவே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமிகளின் அவதூத தத்த பீடத்தின் முயற்சியால் உருவாக்கப்பட்டு சுவாமிகளின் திருக்கரங்களால் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த சிலை பார்த்தீங்கன்னா கனகமலை எனும் நடுப்பழனியில் அழகுக்கு அழகு சேர்ப்பதாக அமைந்திருக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.